நான் டைம் ஆகலை உனக்கு ரிசைன் பண்ண, நான் எப்போ வேணுங்கிறத அப்போ சொல்லுவேன். ஒவ்வொரு வருஷம் நான் கேட்கும்போது கூடாது, இன்னும் ஆகலை ஆகலைன்னு சொல்லி 2006 அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டேன். ஏன்னா பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் அந்த நாக்கு ஒன்று தான் ரொம்ப.
யாரெல்லாம் மாமிசம் சாப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் மிருகத்தனமான ஆளுங்க. யாரெல்லாம் தியானம் பண்ணலையோ அவங்கெல்லாம் முட்டாள்தனமான ஆளுங்க.
எப்பவுமே பிராபஞ்சிகமாக மூணு பூட்டு சாப்பிட்றது, ஃபேமிலி லைஃப், பிஸ்னஸ், என்ஜாய்மெண்ட் தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது. பட் நான் so many lands காட்டியிருக்கேன். ஈசிஆர், பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் காட்டும்போது கூட இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த லேண்டு காட்டினப்புறம் this is love at first sight, இது கண்டிப்பாக வேணும்னு சொன்னார். இப்போ லாஸ்ட் வீக் நான் வந்து எல்லா சென்டர்ஸ் போகும்போது இன்வைட் பண்ணும்போது ஒரு மாஸ்டர் தொண்டியார்பேட்டில் அவர் வந்து கேன்சர் க்யூர் பண்ணியிருக்காங்க.
28 வருஷம் முன்னே ஒரு ப்ரோக்ராம் மைசூரில் நடக்கும்போது எனக்கு அங்கே அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிட்டியது. அவருடைய இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு தான் தியானம்னா என்னதுன்னு தெரியும் எனக்கு அன்னையிலேருந்து. அப்புறம் அதில் தொடர்ச்சியாக செய்ய செய்ய எனக்கு ரொம்ப நல்ல ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கு. நானும் எம்எஸ்எஸும் அதில் வந்து மூமெண்ட்டில் முழுமையாக கம்ப்ளீட்டாக நாங்கள் இறங்கிட்டோம் அதில் செய்யணுங்கிறதுக்காக. 2006 தான் எனக்கு நான் பத்ரிஜி ஒவ்வொரு வருஷம் நான் கேட்பேன், நான் ரிசர்வ் பேங்க்கில் எவ்வளோ வருஷம் நான் வேலை செய்யணும்னு நான் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அதாவது செய்யணுமா வேண்டாமா, என்ன ஆன்மீக விஷயத்தில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி நம்ம ஏதாவது நல்ல செயல் நல்ல கான்ட்ரிபியூஷன் நம்ம போட முடியும் ஃபுல் டைமாக அப்படின்னு சொன்னபோது, நான் டைம் ஆகலை உனக்கு ரிசைன் பண்ண, நான் எப்போ வேணுங்கிறத அப்போ சொல்லுவேன். ஒவ்வொரு வருஷம் நான் கேட்கும்போது கூடாது, இன்னும் ஆகலை ஆகலைன்னு சொல்லி 2006 அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டேன். ஸோ அதுலேருந்து எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக என்னோடய லைஃபே சேஞ்ச் ஆகிடுத்து. புக்ஸு நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் பத்ரிஜியோட ஒரு கொடுப்பினைன்னு நான் சொல்லணும். அவர் வந்து கொடுத்த சஜஷன்ஸ் எல்லாம் எங்கள் கம்ப்ளீட் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சிது. அண்டு சார் சொன்ன மாதிரி சாப்பாடுங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது வந்து பத்ரிஜி அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் அந்த நாக்கு ஒன்று தான் ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா என்ன சாப்பாடு நம்ம சாப்பிட்றோங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த நல்ல சாப்பாடு, சைவ சாப்பாடு, அதுவும் சாத்வீக சாப்பாடு சாப்பிட்டா தான் நம்ம உடம்பும் நம்ம மனசும் எல்லாம் நல்ல பியூராக இருக்கும். இல்லை நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட் அதுலேருந்து கிடைக்கும். அது ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம என்ன பேசுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கும் அந்த நாக்கு தான் அது செய்யும். ஸோ அந்த நாக்கு தான் தீர்மானிக்கும் உங்கள் கர்மா என்னங்கிறது. அந்த ஃபுல் வாழ்க்கையில் வரப்போகிற கர்மா அதை டிட்டர்மின் அதை வச்சு தான் நம்ம தீர்மானம் பண்ணுறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது பத்ரிஜி அடிக்கடி சொல்லுவார். அண்ட் பத்ரிஜியும் இந்த சாப்பாடை பற்றியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு நாங்கள் வந்து அன்னதானம் வந்து ஆரம்பித்தார். பிரமிட் வேலியில் நாங்கள் 2001 பிரமிட் வேலியை ஆரம்பித்தோம். இந்தியாவிலேயே வச்சு பெரிய பிரமிட் அந்த டைமில். அப்புறம் தான் ஹைதராபாத் பிரமிட் வந்தது. 160 by 160 pyramid கட்டினார். அப்போ முதல் விஷயம் பத்ரிஜி என்ன சொன்னார்னா, அன்னதானம் இருக்கணும். அங்கே வரவங்கெல்லாம் பசியோடு போகக்கூடாது. வந்ததும் நிறைய நேரம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்குள்ள எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் எல்லா அந்த ஒரு சௌகரியமும் நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை. அதனால அன்னதானம் ஒன்று செட்டப் பண்ணார். அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு சாப்பாடு. ஒரு நான் இருக்கும்போது அந்த டைமில் நான் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருந்தபோது 3000 பேர் தான் வருவாங்க வாரத்தில். பட் இன்றைக்கி ஒரு 7000 பேர் வாரத்தில் வராங்க. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரமிடாக வந்திருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு அட்ராக்ஷன். ஸோ அதே போல் இங்கே வந்து ஜெயக்குமாரும் சந்திரசேகரும் வேலை செஞ்சு இவ்வளோ நல்ல பிரமிட் ஒன்று கட்டியிருக்காங்க. இன்னொரு பிரமிடும் வருங்கிற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்கிறோம். 200 by 200 pyramid வரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுவும் சார் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவார். நம்ம சுப்பு சார் டெஃபினட்டாக அதில் வந்து ஒரு ஆர்வம் காமிச்சு ஹெல்ப் பண்ணுவார்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. நாங்கள் பத்ரிஜியை கூட்டிகிட்டு போயிருந்தோம் அந்த காலத்தில் தியானலிங்கம் பார்க்குறதுக்கு 2001. அப்போ வந்து Krishna sweets owner mister Krishnan ஒருத்தர் நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவர் தான் வண்டி அனுப்பிச்சு போய் பார்த்துட்டு வாங்க, பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி நான் தான் கூட்டிகிட்டு போனேங்க அவரை. ரொம்ப நல்லா இருந்தது, பத்ரிஜிக்கு ரொம்ப பிடிச்சிது. நாங்கள் தியானம் கூட பண்ணினோம் அங்கே. ஆல்மோஸ்ட் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்து. அதே போல் நாம் இங்கே வந்து இந்த பிரமிட் வேலியில் இருக்கிற மாதிரி அதே போல் பெரிய பிரமிட் நம்ம இங்கே கட்ட நம்ம ஒரு பிளான் வச்சுருக்கோம். எல்லாமே போக போக நம்ம நிறைய செய்ய போகிறோங்கிற எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், கார்த்திக் பௌர்ணிமா. ஸோ நம்ம அந்த மேல் பிரமிடும் நம்ம எல்லோரும் பார்க்கணும். நாங்கள் இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது. மேலே ரொம்ப சின்ன பிரமிடாக இருந்தால் கூட I think அந்த மலை மேலே அந்த ஹைட்டுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த பில்டிங்கும் இல்லை சுற்று வட்டாரத்தில் அடுத்த ஒரு 10 கிலோமீட்டருக்கு I am sure. So எல்லோரும் வாங்க, தியானம் செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பிஎஸ்எஸ்எம் வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி ராமன் கர்லான்ற ஒரு மூலிமா அறிமுகமானங்க. திருவண்ணாமலையில் வெஜிடேரியன் ரேலி பண்ணாங்க. அப்போ வந்து சுவாமிஜி பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இன்ட்ரோடக்ஷன் ஆகும்போதே 2 வார்த்தை பேசினார் என்கிட்ட.
Those who are taking non vegetarian, they are highly cruel people. Those are not doing meditation, they are stupids. ரெண்டு வார்த்தை தான் பேசினார். யாரெல்லாம் மாமிசம் சாப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் மிருகத்தனமான ஆளுங்க. யாரெல்லாம் தியானம் பண்ணலையோ அவங்கெல்லாம் முட்டாள்தனமான ஆளுங்க. இந்த ரெண்டு வார்த்தை தான் என்கிட்ட முதல்ல அவர் ஐயா, ஐ மீன் சுவாமி பேசுனது. அதுக்கப்புறம் நான் அது வரையிலும் மாமிசம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இப்படி ஒரு கட்டி அணைச்சார் என்ன, அதுலேருந்து அதுவாக போயிடுச்சு. இப்போ வரலாம் சாப்பிட்றதில்ல. சொல்லும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது எனக்கு. எனக்கு என்ன டக்குன்னு பேசுறதுக்கு வரலை. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை இந்த 3 நாள் உள்நிலை வளர்ச்சிக்கு நல்லா பயன்படுத்திக்கிட்டு அனைவரும் தியானம் செய்து பயனடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்திரசேகர். நான் 2006 இந்த தியானத்துக்கு வந்திருக்கேன். இந்த தியானத்துக்கு வந்த அப்புறம் நம்ம லைஃபு நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. பிஃபோர் 2006 நமக்கு சோல் அண்ணா தெரியாது. எப்பவுமே பிராபஞ்சிகமாக மூணு போட்டு சாப்பிட்றது, ஃபேமிலி லைஃப், பிஸ்னஸ், என்ஜாய்மெண்ட் தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது. பட் இந்த சுபாஷ் பத்ரிஜி பிஎஸ்எஸ்எம் மூமெண்ட்ஸ் தெரிஞ்சப்புறம் தான் சோல் என்ன, நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் தியானம் நடக்கும் போதெல்லாம் இந்த தியானம் நம்ம தமிழ்நாடுக்கு எல்லா மக்களுக்கு தெரிய வைக்கணும் అని பெரிய சங்கல்பம் இருக்கும்போது பத்ரிஜி நம்மெல்லாம் இந்த தமிழ்நாடுக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் வேணும், இந்த Meditation வேணும் అని சொல்லும்போது நான் so many lands காட்டியிருக்கேன். ஈசிஆர், பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் காட்டும்போது கூட இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் అని சொல்லும்போது இந்த லேண்டு காட்டினப்புறம் this is love at first sight, இது கண்டிப்பாக வேணும்னு சொன்னார். இது சொல்லும்போது ஃப்ரம் சென்னை டு இந்த பிளேஸ்க்கு 230 கிலோமீட்டர்ஸ். நான் எல்லாம் முடிஞ்சப்புறம் கேட்டேன், குருஜி இது வந்து 230 கிலோமீட்டர்ஸ், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது சார் உட்கார வச்சுட்டு இதெல்லாம் உனக்காக தான் இல்லை, இது உலகம் பூரா மக்களுக்காக தான் செய்யப்படுது ப்ரோக்ராம். இது வந்து அகஸ்தியர் தமிழ்நாடு போகும்போது கன்னியாகுமரிக்கு போகும்போது இந்த இடத்துல தியானம் பண்ணியிருக்காரு. இது வைப்ரண்ட் பிளேஸ். ஃப்யூச்சரில் இங்கே வந்து 2 பர்பஸாக வருவாங்க. ஒன்று என்லைட்டன்மெண்ட், நெக்ஸ்ட்டு ஹீலிங், நம்ம பாடி நம்ம ஹீல் பண்ணுறதுக்காக தான் வருவாங்க. அந்த மக்களுக்காக தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும், உனக்காக தான் இல்லைன்னு சொல்லும்போது ஓகே குருஜின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் விட்டாச்சு. இது சொல்லுவார் குருஜி, இதெல்லாம் முடியுமா முடியாதுன்னு சொல்லி விடும்போது சாரு பார்க்கும்போதெல்லாம் நமக்கு இந்த லேண்டு வேணும், இந்த லேண்டு வேணும்னு சொல்லும்போது லாஸ்ட் ஒரே வாரத்துக்கு சொன்னார், at least I want 1 acre this place அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எல்லாம் வைசாக் போயிருக்கும்போது என்னடா சார் இவ்வளோ கெஞ்சிக்கிறாரு ஒரு ஏக்கர் சொல்லும்போது எல்லா ட்ரஸ்ட் மெம்பர் மீட் பண்ணி இது எப்படி நம்ம வாங்கணும் செய்யணும்னு சொல்லும்போது இந்த லேண்டு 16.5 ஏக்கர்ஸ் அப்போது முடிவு பண்ணியிருக்கோம் இந்த லேண்டு வாங்கணும்னு சொல்லி. 16.5 ஏக்கர்ஸ்னால் எல்லாத்துக்குமே காசு வேணும். காசு வேணும்னா ரொம்ப கஷ்டம், காசு இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. But by divine blessings of Patriji 16.5 acres 6 மந்த்ஸில் எல்லா மாஸ்டர்ஸும் சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த லேண்டு வாங்கிச்சு. ஸோ அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதெல்லாம் இது வைப்ரண்ட் பிளேஸு. ரூபா ஒரு ரூபாய் இல்லாமல் 1 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணான்னா it is the power of divine purpose. இது வந்து நம்ம டூல் மாதிரி இருக்கணும் தவிர இது நம்ம செய்ய தேவையில்லைன்னு நினச்சி அப்போ வந்ததாக தெரிஞ்சுட்டு இந்த லேண்டு. அதுக்கப்புறம் தான் இந்த Ganesha pyramid, Merkaba pyramid, Agasthiyar pyramid வந்துச்சு. அதுக்கப்புறம் பத்ரிஜி I want 7 star dormitory அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் சரி சார் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லும் போதெல்லாம் தண்ணி இருக்குது. பட் 2022 சாரு ஸ்ட்ராங்காக கேட்டிருக்காரு, இது வந்து டைம் ஆயிடுச்சு, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லும் போதெல்லாம் சரி ஸ்டார்ட் சொல்லும்போது நம்ம செய்யணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண 2023 2 எவ்வளோ ஹட்டில்ஸ் இருக்குது. ஒரு வீடு கட்டணும்னா எவ்வளோ ஹட்டில்ஸ் இருக்கோ, நாங்கள் எல்லாம் சென்னையில் நின்று வந்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹட்டில்ஸில் பார்த்து முடிஞ்சு சரி சார் இவ்வளோ நேரம் சொல்கிறாரு நம்ம கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணும்போது சம் மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணி ஃபஸ்ட்டு 10 lakhs தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்கள் செய்யுங்க, அது வரும் சொல்லும்போது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து 3 crores வச்சு அழகா அவ்வளோ அழகாக நம்ம தங்குறதுக்கு 20 ரூம்ஸ் கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தான் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணால் மாஸ்டர் மாஸ்டர் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம தான் நினைப்பாங்க இது நம்மளால் முடியாது, இது செய்ய முடியாதல்ல, நம்மளால் எல்லாமே முடியும். பட் நம்ம தயங்கிடுவாங்க முடியுமா முடியாதான்னு சொல்லி. பட் அதுக்கப்புறம் பிரதீப் சார் வந்திருக்கு, கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காரு. எல்லாம் நடக்கும், மாற்றம் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் போதெல்லாம் எல்லாம் டெவலப் ஆகிடும். இப்போது இந்த தமிழ்நாடு மாஸ்டர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணதெல்லாம் 8 தியானம் ஆகிக்கணும், அதுக்கப்புறம் மதுரை தியானம் ஆகிக்கணும், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி தியானம் ஆகிக்கணும், அதுக்கப்புறம் கரூர் தியானம் ஆகிக்கணும். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம 2026க்கெல்லாம் தியானம் అని எல்லாருமே தெரிய வைக்கிறதுக்கு தான் we are doing next தஞ்சாவூரில் பண்ணோம். So many places throughout Tamil Nadu நம்ம தியானம் பற்றி தெரிஞ்சு வச்சு இங்கே வர வச்சுட்டான்னா every year first week of December Thursday, Friday, Saturday, Sunday நம்ம எல்லாம் மீட் பண்ணி கொண்டாட்டம் ஆடணும். இங்கே வந்துட்டு எதுக்கு காரணமான தியானமாக்கிறதுக்கு 6 hours meditation. நம்ம வீட்டில் உட்காட்டுன்னா 6 hours பண்ணவே முடியாது. சச்சன சாங்கச்சம் சீனியர் மாஸ்டர்ஸ் எல்லாம் கலந்துக்கிட்டு how you do feel, என்ன பண்ணிருக்கீங்க, என்ன செய்றீங்க, ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். இப்போ லாஸ்ட் வீக் நான் வந்து எல்லா சென்டர்ஸ் போகும்போது இன்வைட் பண்ணும்போது ஒரு மாஸ்டர் தொண்டியார்பேட்டில் அவர் வந்து கேன்சர் க்யூர் பண்ணியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் சொல்லும் போது பாருங்கள், நம்ம செபாஷ் இது போல் வேலை செஞ்சுருங்க இந்த பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாம். Pyramid masters are great masters. Patriji எப்படியும் சொல்லியிருப்பாங்க, Patriji is a great master. At the same time நம்ம ஃபாலோ பண்ணுறதுல we are also great masters because we are create wonders. டாக்டர்ஸுக்கு கூட பண்ண முடியாத டிசீசஸ் ஓன்லி Pyramid Meditation மூலியமாக கேன்சர் கூட க்யூர் ஆகுது. இதுக்கு மேலே நம்ம சர்வீஸ் பண்ணுறது எவ்வளோ கிரேட் பாருங்கள். அது இல்லாமல் நல்ல சாப்பாடு. இந்த 4 days life நீங்கள் உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த 4 days December first week கண்டிப்பாக இங்கே வந்திருக்கு பிளான் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் கூட December first week of Thursday, Friday, Saturday, Sunday 6 hours meditation to Sajjana சாங்கச்சம், நல்ல சாப்பாடு, நல்ல கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக வாங்க வாங்க. Thank you, thank you, thank you.